அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு யாரையும் நம்பக்கூடாது, ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் 2025 என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் கிரக நிலைகளால் ஏற்பட போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ஒட்டுமொத்த ஆட்டத்தையும் கலைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நவ கிரகங்களிலும் பயிற்சியை சந்திக்கக்கூடிய ஆண்டாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த 2025 அமைய போகிறது. அப்படிப்பட்ட 25இல் ஜென்ம ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் பாத சனியிலிருந்து விலகுகிறாருங்க. ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சிறந்த ஆண்டாக இந்த 2025 மிகவும் சிறப்பாக அமைவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை துல்லியமாக ராசியின் அதிபதியான சனி பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணம் என்பது பல வகையில 7 ஆண்டுகள் முழுமையாக பார்த்தால் 8 ஆண்டுகளுக்கு பெரிய அளவுல சிரமத்தை சந்தித்து வந்த மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனி பகவான் மார்ச் 29ஆம் தேதி முதல் மிக வலுவாக சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. முன்னேற்றத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சனி பகவான் ஒருவர் மட்டும்தான் உங்களுக்கு சாதகமாக வலம் வருகிறாருங்க. நவ கிரகங்கள்ல பெரும்பான்மையான கிரகநிலைகள் ராசியின் அதிபதி சனி பகவான் சகாயஸ்தானத்தில் நுழைந்த சில மாதங்களிலேயே சாதகமற்ற அமைப்பிற்கு மாறுகின்றன. இது நிச்சயமாக மிக பெரிய அளவில் கவனிக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே ஏழரை சனி நிவர்த்தி அடைந்தாலும் கூட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற ஒரு சூழலுக்கு செல்வதால் எவரையும் நம்பக்கூடாதுங்க. அப்படி நம்பினால் ஏமாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல்தான் உருவாகும். ஏனென்றால் உங்களை அவரவர் அவர்களுடைய தேவைகளுக்காக பூர்த்தி செய்து கொள்வதற்காக மட்டுமே பயன்படுத்திவிட்டு ஒரு கருவ பிள்ளையை எப்படி தூக்கி போடுகிறோமோ அதுபோன்று உங்களை தூக்கி எறிவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. உறவுகளை, குடும்ப உறுப்பினர்களை, உடன் பிறந்தவர்களை, நண்பர்களை, உடன் பயணிக்கக்கூடிய நபர்களை, உடன் பணியாற்றக்கூடிய நபர்கள் என எவரையும் நம்ப வேண்டாங்க. இவர் உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று நினைக்கும் போது மிக பெரிய அளவில் சிக்கலை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி விடுவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் அவை அத்தனையிலும் ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சுவதற்கான சாத்தியக்கூறுகள் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. பெருவாரியான பிரச்சனைகளுக்கு மற்றவர்களை நம்புவதால் அதில் சந்திக்கக்கூடிய சிக்கல்களை உருவாக்கி கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் உருவாகிறது. எனவே இந்த 2025 ராசியின் அதிபதியான சனி பகவான் சகாயஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுடைய திறமைக்கும் உழைப்பிற்கும் மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க.
மற்ற யாரையும் தயவு செய்து நம்பாதீங்க. நம்பினால் சில ஏமாற்றங்கள் நிச்சயமாக உண்டு. அதிலும் குறிப்பாக உத்தியோகத்தில் முன்னேற்றத்திற்காக மூன்றாம் நபருடைய தலையீட்டை அனுமதிக்க வேண்டாம். அவரால் சில ஏமாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட பணிகளிலும் கூட உங்களுடைய தனிப்பட்ட முயற்சியாக மேற்கொள்ளும் போது நல்ல பலன் நிறைந்து கிடைக்கும். கூட்டு முயற்சியாக மேற்கொள்ளும் போது உங்களுடைய பலன் அவர்களுக்கு சென்று இறுதியில் அவர்கள் உங்களை ஏமாற்றிவிட்டு செல்வதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே மகர ராசிக்காரர்கள் அதிக கவனம் தேவை. ஏனென்றால் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வெற்றிக்கே உரித்தான மூன்றில் இருந்து வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் நுழைகிறாருங்க. ராகு ரெண்டிற்கு வருவது நிச்சயம் சாதகமற்ற அமைப்பு. இதைவிட மோட்சக்காரகரான கேது பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவின் அஷ்டமஸ்தான சஞ்சார நிலை பல்வேறு வகையான சிக்கல்களை உருவாக்கிவிடும். எனவே அதிக கவனம் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் சனி ஒருவர் சாதகமான அமைப்பிற்கு மாறி ராகு மற்றும் கேது சாதகமற்ற அமைப்பிற்குள் நுழைகின்றன. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரூணரோக சதுரஸ்தானம் ஆகிய 6ஆம் இடத்திற்குள் சாதகமற்ற ஒரு அமைப்பிற்குள் செல்கிறாருங்க. எனவே அதிக கவனம் மிக முக்கியமாக தேவை. குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்வதால் சில தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உருவாகும். ஏனென்றால் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்திற்குள் கேது நுழைகிறார். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்திற்குள் ராகு நுழைகிறாருங்க. எனவே அதிக கவனம் தேவை. ஆனால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானுடைய சுப பார்வை 2, 10, 12 ஆகிய இடங்களில் கிடைப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும். விரய செலவுகள் சுப விரயங்களாக மாறும். எதிர்பார்க்கக்கூடிய எதிர்கால வாய்ப்பிற்கான நல்ல பல சந்தர்ப்பங்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஆனால் எந்த பணியாக இருந்தாலும் நீங்களே திட்டமிட்டு செய்யுங்க. ஏனென்றால் குரு ஆறிற்கு செல்வதால் சில மறைமுகமான தொல்லைகள் சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அது மட்டுமல்லாது கடன் ரீதியாகவும் சில எதிர்பாராத சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அதே வேளையில் மனநிறைவு பெறக்கூடிய வகையில் குருவின் அமைப்பு காரணமாக புத்திர பாக்கியம் மற்றும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள்ல எந்த விதமான தடையும் இல்லை. நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் ஏழரை சனி நிறைவடையக்கூடிய இந்த வேளையில் மிகவும் அமோகமாக உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக ரீதியாகவும் நல்ல வளர்ச்சியை ராசியின் அதிபதியான சனி பெற்றுத் தருகிறார். தொழிலில் கவனம் தேவை. ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வருடத்தின் துவக்கத்தில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சஞ்சரிக்கிறாருங்க. சாதகமற்ற ஒரு அமைப்பில்தான் சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு அஷ்டமத்திற்கு செல்கிறார்.
எனவே இந்த வருடத்தின் துவக்கத்தில் ராசியின் உச்ச அதிபதியான செவ்வாய், வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் சாதகமற்று இருப்பதால் சில மந்தமான நிகழ்வுகளையும் அதீத தடைகளை சந்திப்பதற்கான சூழலும் அதிகமாக உண்டு. எனவே கவனத்துடன் செயல்பட வேண்டும். அதிலும் குறிப்பாக புதிய சொத்துக்கள் மற்றும் முதலீடுகளை மேற்கொள்ளும் போது சரியான முறையில ஆவணங்களை சரிபார்க்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. கூட்டு தொழிலாக ஈடுபடும் போது முன்கூட்டியே அந்த தொழிலுக்கான திட்டங்களையும் லாபங்களையும் சரியான முறையில் திட்டமிட்டு அதற்கான ஒப்பந்தங்களை மேற்கொள்ளுங்கள். இல்லையென்றால் சில ஏமாற்றங்கள் அதீதமாக உண்டு. முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன் மற்றும் புதன் ஆகிய கிரகநிலைகள் வருடத்தில் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்க போகின்றன. 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் சில நன்மை மற்றும் தீமை கலந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. முக்கூட்டு கிரகங்களால் சில நேரங்களில் அதீதமான நன்மை கிடைப்பதற்கான சூழலும் உண்டு. ஆனால் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும். சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 அல்லது 13 முறை சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க மிக சாதகமான அமைப்பிற்கு ராசியின் அதிபதியான சனி ஒருவர் மட்டும்தான் வருகிறார். குரு, ராகு, கேது, செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற ஒரு அமைப்பில் தான் வலம் வருகின்றன. எனவேதான் அதிக கவனம் மிக முக்கியமாக தேவை. எந்த ஒரு பணியாக இருந்தாலும், சிறு செயலாக இருந்தாலும் கூட மற்றவர்களை முழுமையாக நம்பிவிடக்கூடாதுங்க. ஏழரை சனி நிவர்த்தி அடைந்து விட்டது என்று எண்ணி யாரையும் முழுமையாக நம்பிடாதீங்க. அதனால் பல சிக்கல்களை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதேபடி வாக்கிய பஞ்சாமகத்தின்படி 6/3/2026 தான் முழுமையாக ஏழரை சனி நிவர்த்தி அடைகிறது. எனவே இந்த 2025 சற்று போதாத காலம் என்றுதான் சொல்ல வேண்டும் மகர ராசிக்காரர்களுக்கு. அதுதான் யதார்த்தமான உண்மையும் கூட. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமற்ற அமைப்பில்தான் வலம் வருகின்றன. எனவே எந்த பணியை மேற்கொண்டாலும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. சிறு விஷயங்கள்ல கூட பெரிய அளவுல சறுக்களை சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அதீத கவனத்துடன் இருந்தால் பல நன்மைகள் உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் ஆலங்குடி சென்று குரு பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். அதே போன்று திருநள்ளாறு சென்று ராசியின் அதிபதியான சனி பகவானை ஒரு முறை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய அளவிலான நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும்.